வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வேதாத்திரியம், குருவே துணை. சிந்தனை ஆற்றல் மிக்க ஆன்மீகத்துறை அறிஞர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து, ஆன்மீகத்தில் காயக்கல்ப கலை என்பது பற்றி சிறிது நேரம் நான் உங்களோடு உரையாற்ற இருக்கிறேன். முதல்ல ஆன்மீகம் என்றால் என்ன? ஆன்மாவை அறிந்து ஆன்மாவுக்கு இசைவான அறச்செயல்களை ஆற்றி இன்பமாகவும் மகிழ்ச்சியாகவும் மன நிறைவோடும் வாழ்வதுதான் ஆன்மீகம். அந்த ஆன்மாவை அறிவதற்கு மனிதன் சிந்திக்க வேண்டும். சிந்திப்பதற்கு மூளைத்திறன் வேண்டும். அந்த மூளைத்திறன் பெருக்கத்திற்கு உயிர் சக்தி அந்த மூளையில வந்து குவியணும். அதற்கு தவம் செய்ய வேண்டும். தியானம், மெடிடேஷன், இது போன்ற பயிற்சியை செய்கிற போது நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற உயிர் சக்தி மூளை பகுதியில் வந்து குவியும். குவிந்த உடனே மூளை வேலை செய்யும். மூளையில் ரசாயன மாற்றங்கள் ஏற்படும். அப்போ தான் அந்த சிந்தனைக்கான பகுதி இருக்குதே, மூளை பகுதி. இப்போ விஞ்ஞானத்தில் அதை செரிபரல் கார்டெக்ஸ்ன்னு சொல்கிறோம், அப்பர் பிரெயின். இது விலங்குகளுக்கு இல்லை, மனிதனுக்கு தான் இருக்குது. இதைத்தான் ஆறாவது அறிவுக்கான மூளை பகுதின்னு சொல்கிறோம். அந்த மூளைப்பகுதி சிலருக்கு இயல்பாகவே நல்லா இயங்கும். அப்போ அவர்கள் சுயமாக சிந்தித்தே இந்த ஆன்மாவை அல்லது தன்னை அல்லது இயற்கையை பற்றிய அறிவிலே முழுமை பெறுவார்கள். ஆன்மீக அறிவுன்னா ஆன்மானா தெய்வம், தெய்வம் பற்றிய அறிவு. அந்த தெய்வம்தான் இயற்கையாக இருக்கிறது, மனிதனிடம் மனமாகவும் இருக்கிறது என்பது உண்மை. அதனால தான் ஆன்மீக அறிவுன்னா தெய்வம் பற்றிய அறிவு, இயற்கையை பற்றிய அறிவு, மனதை பற்றிய அறிவு என்று பெரியவங்க சொல்லி வச்சிருக்கிறாங்க. இந்த அறிவிலே முழுமை பெற்றால் அதான் ஞானம், அறிவில் முழுமை. அப்பொழுது மனிதனுக்கு இயற்கை நியதி விளங்கும். லா ஆஃப் நேச்சர்னு சொல்கிறோம். அந்த இயற்கை நீதியை மதித்து ஒழுகுவார்கள். இதைத்தான் ஆங்கிலத்தில் சொல்கிறாங்க, man should understand the nature, then only he can respect and obey the nature and enjoy the nature and help others to enjoy சொல்கிறோம். அப்போ அப்படி இயற்கையையோ தன்னையோ ஆன்மாவையோ அறியணும். அதனால தான் அதை ஆன்மீக அறிவுன்னு சொன்னாங்க. அந்த அறிவில் உயரணும்னா சிந்திக்கணும்.
சிந்திப்பதற்கு தவம் செய்யணும். தவம் செய்வதற்கு நம்ம உடம்புல உயிர் சக்தி போதிய அளவில் இருக்கணும். உயிர் சக்தி என்பது நம்ம உடலை இயக்குகிற ஒரு சக்தி. உடலில் எல்லா கருவிகளும் இயங்கும். உண்ணுகிற உணவு சத்துக்கள் பிரிக்கப்பட்டு கழிவுகள் வெளியேற்றப்படும். இதை ஜீரணம்னு சொல்கிறோம், மெட்டபாலிசம். இது ஒழுங்காக நடக்கணும்னா அதுக்கும் காந்த சக்தி வேணும், உயிர் சக்தி. அதைத்தான் ஜீவகாந்தம், பயோ மேக்னெட்டிக் எனர்ஜி, ஜீவ ஆத்ம சக்தி, உயிர் சக்தின்னு சொல்கிறோம். இந்த சக்தி நம்ம உடம்புல உற்பத்தி ஆகணும். உற்பத்தி ஆகுது. ஆனால் அந்த உற்பத்தி சிலருடைய வாழ்க்கை முறையினால அது குறைஞ்சு போகுது. உதாரணமாக 14 வயதுக்கு மேலே பால் உணர்வு எண்ணங்கள் வரும். அப்போ பால் உணவுல ஈடுபடும் பொழுது அந்த சக்தி அதிகமாக செலவாகும். அது மிச்சமாக இருக்கிறது செலவானா பாதிப்பு இல்லை. அது இருப்பு குறையிற அளவுக்கு அதில் அதிகமாக ஈடுபட்டுட்டா இந்த ஜீவகாந்த உற்பத்தியும் குறையும், இருப்பும் குறையும். அப்போ தவம் செய்ய முடியாது. அதனால தான் முற்காலத்தில் இல்லற வாழ்க்கையிலேயே ஈடுபடாமலே தவத்துக்கு போயிட்டாங்க துறவிகள். இல்லறத்துக்கே வரல துறவிகள். அந்த பால் உறவை கட்டுப்படுத்தணும் என்பதற்காக, கட்டுப்படுத்தினாதான் ஆன்மீக சிந்தனை வரும், தவம் செய்ய முடியும் என்பதற்காக அவர்கள் இல்லறத்திலே ஈடுபடாமல் துறவி ஆயிட்டாங்க. ஆனால் நம்ம சித்தர்கள் அப்படி இல்லை. இல்லறத்தில் இருந்து கொண்டே அந்த பால் உணர்வு இன்பத்தையும் தூய்க்கணும், இல்லற வாழ்க்கை இன்பங்களையும் தூய்க்கணும். அதே சமயத்தில் அந்த உயிர் சக்தியை நம்ம இழந்து விடக்கூடாது. அதுக்கு ஒரு பயிற்சியை கண்டுபிடிச்சாங்க. அதுதான் காயக்கல்ப பயிற்சி. அந்த காயக்கல்பம்னா காயம்னா உடல், கல்பம்னா உறுதி. நம்ம உடம்புல ஜீவகாந்த சக்தி போதிய அளவு மெயின்டைன் பண்ணணும். அதுக்கு செலவை கட்டுப்படுத்துறதுக்கு தியானம், உணர்ச்சி வயப்படாத வாழ்க்கை முறை, அருகுண சீரமைப்புன்னு சொல்கிறோம். டென்ஷன் ஆகக்கூடாது, உணர்ச்சி வயப்படாமல் இருக்கணும். அதுக்கு தவம். அப்போ செலவை குறைச்சிக்கலாம், வரவை கூட்டணுமே. அதே சமயத்தில் அந்த வரவை கூட்டுறது எப்படி? அதுக்கு தான் நம்ம உடம்புல வித்து குழம்புன்னு ஒன்று இருக்குது. எப்படி பேட்டரியில் ஒரு கெமிக்கல் இருக்குது பாருங்கள், பேட்டரி செல்லில் அதனுடைய குவான்டிட்டி குவாலிட்டியை மெயின்டைன் பண்ணால் தான் சார்ஜ் போட்டால் நிற்கும். அதுபோல் நம்ம உடம்புல ஜீவ வித்து குழம்பு, அதாவது அதை வந்து விந்துநாத சக்தின்னு சொல்லுவாங்க. இப்போ சயின்ஸில் அதை பிளாசம், எக்டோபிளாசம்னு சொல்கிறோம். சைட்டோபிளாசம், புரோட்டோபிளாசம், நியூக்ளியோபிளாசம்னு சொல்கிறோம் பாருங்க. அதான் அது. அந்த வித்து குழம்பை நம்ம உடம்புல இருப்பு வைக்கணும். உடம்புல உடல் செல்லையும் இருப்பு வைக்கணும், மூளை செல்லையும் இருப்பு வைக்கணும். உடல் செல்லில் இருப்பு வச்சா நம்ம உடம்புல உற்பத்தி கூடும்.
இப்படி பேட்டரி மெயின்டைன் பண்ணுற மாதிரி மூளை செல்களில் இருப்பு வச்சாதான் அங்கே மூளையில் காந்த சக்தி கூடி மூளை வேலை செய்யும். அதுக்கு அந்த வித்து குழம்ப விரயம் பண்ணாமல் இருக்கணும். உடல் உறவுலையும் அங்கே ஒரு கட்டுப்பாடு இருக்கணும். உடல் உறவுல அந்த சக்தியை அதிகமாக இழந்து விடக்கூடாது. அப்போ அதில் ஒரு இயல்பான ஒரு கட்டுப்பாடு வரணும் பாருங்க. அதுக்கு கண்டுபிடிச்சப்பட்டது தாங்க இந்த காயக்கல்ப பயிற்சி. அதில் நரம்பூக்க பயிற்சின்னு ஒரு பயிற்சி இருக்கு. அதை செஞ்சால் நரம்புகள் வலுவாகும். எப்படி இப்போ வீட்டில் கரண்ட் பண்ணுறோம், முதல்ல வயரிங் பண்ணுறோம் இல்லைங்களா? ISI quality இருக்கணும்னு சொல்கிறோம். நல்ல குவாலிட்டியாக இருக்கணும். அப்போ தான் ரொம்ப நாளைக்கு அது தளராது. அதே போல் அதில் தடையும் வராது, ஓட்டம் சரியாக இருக்கும். அதுபோல் நம்ம உடம்புல உயிர் சக்தி நரம்புகளில் ஓடுகிறது. அந்த நரம்புகளை வலுப்படுத்தணும். நரம்பு வீக்கானா நோய்களும் வரும், வயோதிகமும் முந்திக் கொள்ளும். அந்த நரம்புக்கும் மூளைக்கும் சம்பந்தம் இருக்குது. நியூரோ சயின்ஸ், நம்ம மூளையில இருந்தால் நரம்பு வருது. அப்போ நரம்பூக்க பயிற்சி செஞ்சால் மூளை செல்கள் பலப்பெறும், நரம்புகள் வலுப்பெறும், அதில் உள்ள உயிர் ஓட்ட தடை நீங்கும். அப்போது ஆயுள் நீளும், நோய்களும் தடுக்கப்படும். அதே சமயம் அந்த வித்து குழம்பு இருக்கு பாருங்க, இது 14 வயதுக்கு மேலே மூலாதாரங்கிற மையத்துல தான் வந்து குவியுது. அது உற்பத்தி ஸ்தானம் மூளை, அங்கே இருக்கணும். ஓரளவில் கீழே வரும். ஆன்மீக சிந்தனைக்கு பயன்படுத்தாதனால கீழே வந்துருச்சு. அதனால சிற்றின்பத்தில் விருப்பம் வருது. இப்போ அதை மேலே ஏற்றணும். மூலாதாரத்தில் இருந்து மூளைக்கு கொண்டு வந்து பீனியல் சுரப்பில இருப்பு வச்சு உடல் முழுதும் பரவ விட்டுட்டா, உடல் முழுவதும் பரவுனா ஜீவகாந்த உற்பத்தி கூடும். மூளையில இருப்பு கூடுனா சிந்தனை திறன் ஓங்கி ஆன்மீக சிந்தனை, ஞானம், இறை ஞானம் பெறலாம். பீனியல் கிளாண்டில் ஸ்டாக் ஆனா அமுதமாக மாறிடும். அப்புறம் உணவும் தேவையில்லை, உணவும் அதுவே, மருந்தும் அதுவே. அதான் சொல்ற, வித்து அமுத ரசமாய் மாறும், மரணமிலா பெருவாழ்வு சித்தியாகும். இதுதான் காயக்கல்பம்ங்க. இந்த காயக்கல்பத்தில் ரெண்டே பயிற்சி, ஒன்று நரம்பூக்கம் அல்லது அஸ்வினி முத்திரை, மகா முத்திரைன்னு சொல்லுவாங்க. அந்த அஸ்வினி முத்திரைங்கிற பயிற்சி ஒன்று செய்யணும். ஓஜஸ் மூச்சு என்ற ஒரு பயிற்சி இருக்கு. இதை vethathiri Maharishi அவர்கள் சித்தர்களுடைய பயிற்சிகளெல்லாம் ஆராய்ச்சி செய்து ஒரு 40 ஆண்டு கால ஆராய்ச்சிக்கு பிறகு மனவளக்கலைங்கிற ஸ்கை யோகாவில் இதை உச்சக்கட்ட பயிற்சியாக அறிமுகப்படுத்தியிருக்கிறார்கள். நாங்களெல்லாம் அதை செய்து வருகிறோம். நான் 1984 செஞ்சுக்கிட்டு வரேன். இப்பொழுது எனக்கு வயது 71. நான் அந்த காயக்கல்ப பயிற்சியின் முழு பலனையும் அடைந்திருக்கிறேன் என்று சொல்வதற்கு எனக்கு மன உறுதி இருக்கிறது என்று கூறி அனைவரையும் வணங்கி வாழ்த்தி நிறைவு பெறுகிறேன். நன்றி, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.
இன்பகூற்று என நிறைந்த இறைவா எனும் போதிலே ஏற்படும் ஓர் இன்பமாதை எவ்வாறு சொல்வேன்? இன்பகூற்று என நிறைந்த இறைவா எனும் போதிலே ஏற்படும் ஓர் இன்பமாதை எவ்வாறு சொல்வேன்? நன்மை தரும் நவக்கோள்கள் நட்சத்திர கூட்டம் நாடகத்தே காணுகின்றேன் நடனமாடும் காட்சியாய். நன்மை தரும் நவக்கோள்கள் நட்சத்திர கூட்டம் நாடகத்தே காணுகின்றேன் நடனமாடும் காட்சியாய். உன் பெரிய பேரியக்க உபமயற்ற ஆற்றலால் உலகங்கள் அத்தனையும் உருளுதேயோர் கொத்து போல். உன் பெரிய பேரியக்க உபமயற்ற ஆற்றலால் உலகங்கள் அத்தனையும் உருளுதேயோர் கொத்து போல். தன்மயமாய் தானதுவாய் தவறிடாதியக்கும் என் தன்மையினை எண்ண எண்ண தவமது ஆனந்தமே. தன்மயமாய் தானதுவாய் தவறிடாதியக்கும் என் தன்மையினை எண்ண எண்ண தவமது ஆனந்தமே. போரில்லா நல்லுலகம் பொருள்துறையில் சமநீதி நேர்மையான நீதிமுறை நிலவுலகு கோராட்சி. போரில்லா நல்லுலகம் பொருள்துறையில் சமநீதி நேர்மையான நீதிமுறை நிலவுலகு கோராட்சி. சீர் செய்த பண்பாடு சிந்தனையோர் வழிவாழ்வு சிறப்புணர்ந்த பெண் மதிப்பு தெய்வ நீதி வழிவாழ்தல். சீர் செய்த பண்பாடு சிந்தனையோர் வழிவாழ்வு சிறப்புணர்ந்த பெண் மதிப்பு தெய்வ நீதி வழிவாழ்தல். தேர்திருவிழா தவித்தல் சிறுவர்கட்கே விளையாட்டு செயல் விளைவு உணர்கல்வி சீர்காந்த நிலை விளக்கம். தேர் திருவிழா தவித்தல் சிறுவர்கட்கே விளையாட்டு செயல் விளைவு உணர்கல்வி சீர்காந்த நிலை விளக்கம். பார் முழுதும் உணவும் நீரும் பொதுவாக்கல். பல மதங்கள் பல கடவுள் பழக்கம் ஒழித்து உண்மையொன்றை தேர்ந்திடுதல், உண்மையொன்றை தேர்ந்திடுதல், உண்மையொன்றை தேர்ந்திடுதல்.